அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையில் சிறைவாசம் என்பது அதனுடைய ஒரு பகுதியாகும். நல்லதுக்கோ கெட்டதுக்கோ சிறைவாசம் குறுகிய காலங்களில் அரசியல்வாதிகளுக்கு ஏற்படுகிறது, சில பேருக்கு வருடக்கணக்கில் ஏற்படுகின்றது. இந்த சிறைவாசம் பற்றி ஜோதிட விதி சொன்ன ஒரு பலனை நம்ம இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். ஒருவருடைய அரசியல் ஜாதகத்தில் லக்னாதிபதி மூன்றாம் வீட்டின் அதிபதி, ஆறாம் வீட்டின் அதிபதி அல்லது மூன்றாம் வீடு ஆறாம் வீடு ஆகியவற்றில் லக்னாதிபதி தொடர்பு பெறும்போது அல்லது மூன்றாம் வீட்டு ஆறாம் வீட்டின் அதிபதியோடு லக்னாதிபதி தொடர்பு பெறும்போது அதனோடு ஏதோ ஒரு வகையில் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் போன்ற கிரகங்கள் தொடர்பில் வரும்போது இந்த சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசா புத்தி காலம் ஒரு அரசியல்வாதியினுடைய வாழ்க்கையில் வரும்போது அவர் அந்த குறுகிய கால சிறைவாசத்தை அந்த புத்தி காலகட்டத்தில் சில குறிப்பிட்ட காலகட்டங்களில் அதை அனுபவிக்கிறார். அந்த ஜாதகத்தில் 12ஆம் வீட்டின் அதிபதி ஏதோ ஒரு வகையில் சிறிய அளவில், ரொம்ப டீப்பாக இல்லாமல் கொஞ்சமான அளவில் ஒரு அஸ்தங்கமோ அல்லது கிரகணமோ ஏற்பட்டிருக்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் அது இன்னும் கொஞ்சம் சிறைவாசம் பலப்படுகிறது. அப்போ கொஞ்சம் சிறைவாசம் இன்னும் ஒரு வருஷம் 6 மாதம் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகும். அந்த 12ஆம் வீட்டின் அதிபதியினுடைய காலம் கிரகணம் அடையும் போது, அஸ்தமனம் அடையும் போது கூட அந்த திசாபுத்தி காலகட்டங்களிலும் இந்த குறுகிய கால சிறைவாசத்தை தருகின்றது. இந்த குறுகிய கால சிறைவாசம் என்பது அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி நிகழக்கூடிய ஒன்று. மற்ற தொழில்களில் அது அதிகமாக இருப்பதில்லை. இந்த குறுகிய கால சிறைவாசம் பற்றிய ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒரு விதியை இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.